பாருங்க, ஒருத்தன் கஷ்டப்பட்டு காரை வாங்கி போவான். எவ்வளோ கஷ்டப்பட்டு காரை வாங்கி போவான். சொந்தக்காரனை போயிட்டு நிற்க வச்சாக்கா, ஐயோ கார் வாங்கிக்கிறியே, ரெடி கேஷான்னு கேட்பேன். கடன் சொல்லி பாருங்க, ஓ கடனா அப்படின்னுவாங்க. ரெடி கேஷான்னு கேட்டு பாருங்க, ரெடி கேஷ் சொல்லி பாருங்க. அடா பாவி, ரெடி கேஷாக இருந்தால் ஒரு சவரன் தங்கம் வாங்கி வச்சா அதை டபுள் ஆகுமான்னுவாங்க. சரி, அப்படிதான் முடிச்சுட்டு சேரா அவன் ஆஃபீஸ் வேலை சொல்லி அங்கே போனாக்கா, ஆஃபீஸ் திரும்ப காரை வாங்கினேன்னு கேட்டவனா ஆமான்னு சொல்லி பாருங்க. எவ்வளோன்னாக்கா ஒரு 10 லட்சம் காருண்ணே. அட பாவி, இந்த மாடலுக்கு நல்லா ஹை வேரியண்ட்டாக வாங்கிக்கலாமாடா அப்படின்னுவாங்க. சரி, அதெல்லாம் முடிச்சுட்டு நேராக வீட்டாக போய் நிற்க வச்சு பக்கத்து வீட்டுக்காரங்க பார்ப்போம், என்ன புது கார்லாம் வாங்கிட்டு அப்படின்னுவாங்க. அப்ப பார்த்தாக்கா நல்லா தாங்க இது வண்டி, ஆனால் ஒரு வெள்ளை கலர் கார் எடுத்தது நல்லா இருந்திருக்கும் அப்படின்னுவாங்க. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, அதாவது ஒரு சைக்கிள் வாங்குறதுக்கு கூட அவங்க இது இருக்காது, அவன் நம்மளை குறை சொல்லுவான். யாரை பற்றியும் கவலைப்படாது சார். நம்ம நல்லா இருந்தாலும் நாசமாக போனாலும் நடுத்தெரு போனாலும் அடுத்தவங்க கை கையில் சார், எல்லாம் நம்ம கையில் தான் சார். அதனால் யாரை பற்றி கவலைப்படாதீங்க. உன் மனசுக்கு என்ன படுது அதை செய் சார். கொஞ்ச கால வாழ்க்கை சார், நல்லா வாழ்.